பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் என்ற முதன்மையான கோரிக்கைகளை முன்வைத்து தலைமைச் செயலகம் முன்பு காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். எங்கள் போராட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்தார்கள். 22 ஆண்டுகளாக காத்திருந்தோம். Tasmac பணியாளர் சங்கம் AITUC மற்றும் விற்பனையாளர் சங்கம், ஃபார்வர்ட் பிளாக் தொழிலாளர் சங்கம், SC/ST நலச்சங்கம் இவையெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக வருகிற 11ஆம் தேதி பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் என்ற முதன்மையான கோரிக்கைகளை முன்வைத்து தலைமைச் செயலகம் முன்பு காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக Tasmac மேலாண்மை இயக்குநரகம் 11ஆம் தேதி நடத்தப்போகிற காத்திருப்பு போராட்டம் தொடர்பாக பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருந்தனர். அந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டோம். பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் என்ற கோரிக்கைகள் மீது Tasmac நிர்வாகம் எடுத்து வருகிற நடவடிக்கைகளை மேலாண்மை இயக்குனர் அவர்கள் விரிவாக விளக்கினார்கள். அரசு தரப்பில் இன்னும் சில அனுமதிகளை பெற வேண்டிய அவசியம் இருப்பதை எங்களுக்கு புரிய வைத்தார்கள். இவைகளையெல்லாம் கூறி எங்கள் போராட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்தார்கள். 22 ஆண்டுகளாக காத்திருந்தோம், பணி தொடர்ச்சியோடு இருக்கிறோம், பல சுற்று பேச்சுவார்த்தைகளை பல அதிகாரிகள் முன்பு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். இதற்கு மேலும் கால அவகாசம் தருகிறோம் என்ற நிலையை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்கள் வேண்டுகோளை நாங்கள் நிராகரிக்கவில்லை. ஆனால் போராட்டத்தை பொறுத்தவரை ஒத்தி வைப்பதற்கான, தள்ளி வைப்பதற்கான, கைவிடுவதற்கான வாய்ப்பு எதுவும் இருப்பதாக உறுதி எடுத்துக் கொள்ளாதீர்கள். அது திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அவருக்கு சொல்லியிருக்கிறோம். 11ஆம் தேதிக்கு முந்தைய காலகட்டத்தில் இந்த 5 நாட்களில் ஒரு நல்ல சுமூக நம்பிக்கையான தீர்வு எட்டப்படுமானால் மேலாண்மை இயக்குநருடைய வேண்டுகோளை ஒரு நேர்மறையாக பரிசீலிக்கவும் தயாராக இருப்பதை நாங்கள் மேலாண்மை இயக்குநருக்கு தெரிவித்து வந்திருக்கிறோம்.